இன்றைக்கி நம்ம தக்காளி சாம்பார், பருப்பு இல்லாமல் தக்காளி மட்டும் வச்சு சாம்பார் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அருமையாக சுவையாக இருக்கும். வெறும் தக்காளி மட்டும் போதும், அவ்வளோ அருமையாக இருக்கும். சாம்பாரோட தோற்று போயிடும். ஒரு 3 பெரிய வெங்காயம், 4 5 தக்காளி எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயத்தை நல்லா நறுக்கி குக்கரில் சேர்த்துக்கோங்க. 3 பச்சை மிளகா, ஒரு 5-6 பல்லு பூண்டு, நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் ஒரு எலுமிச்சம்பழம் புளி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான அளவு தண்ணி எல்லாம் சேர்த்து ஒரு 4 விசில் விட்டுக்கோங்க குக்கரில் அடுப்பில் வச்சு. இப்போ ஒரு வடசட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், வரமிளகா 2, கடுகு, கருவேப்பிலை, நறுக்கி பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தண்ணி எடுத்து இதில் ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றின பிறகு மீதி இருந்தால் அது நல்லா ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி அதையும் இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா உப்பு கொஞ்சம் போட்டுட்டு காரம் உப்பு போதுமானு பார்த்துக்கோங்க. போட்டு நல்லா கொதிக்கணும். கொஞ்சம் சுண்டிட்டோம். நல்லா சுண்டி வந்ததுக்கு பிறகு மல்லித்தழை நிறைய எடுத்து தூவிக்கோங்க. மல்லித்தழை தூவிட்டு கொஞ்சம் 2 கொதி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. ஒரு பருப்பே இல்லாமல் தக்காளி வச்சு ஒரு சாம்பார் ரெடி பண்ணியாச்சு. இட்லி,தோசை சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். அருமையான நைட்டுக்கு உண்டான டிஃபனுக்கு உண்டான சாம்பார் ரெடி. Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.